திருச்சிற்றம்பலம், சிவகடாட்சம் பரிபூரணம். Welcome to Sithanum Sivanum channel. இன்னைக்கு நம்ம யாரை பத்தி பார்க்க போறோம்னா, தாயனார் என்பவர் எப்படி அரிவட்டாய நாயனார் ஆனார், இவர் என்ன திருத்தொண்டு செய்து 63 நாயன்மார்கள்ல ஒருவர் ஆனார் என்ற சிறப்பும் வரலாறையும் பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி சித்தனும் சிவனும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து சேரும். 7ஆம் நூற்றாண்டு சோழ நாடு, காவிரி நதி பாயும் பொன்னி வள நாட்டுல கணமங்கலம் என்ற கிராமத்துல வேளாளர் குலத்துல பிறந்தவர் தான் தாயனார். இந்த கணமங்கலம் எங்க இருக்குதுன்னா, திருத்துறைப்பூண்டி ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து 2.5 கிலோமீட்டர். கணமங்கலம்ன்றது இப்ப கணமங்கல திடல் என்று அழைக்கப்படுது. இவர் வேளாளர் குலத்திலேயே இவர் வந்து தலைவராய் இருந்தவர். அப்புறம் மிகுந்த செல்வந்தராகவும் சிவபக்தராகவும் இருந்தவர். இவருடைய சிவன் திருத்தொண்டு, சிவன் வழிபாடு எப்படி இருந்துச்சுன்னா, இவர் தினம்தோறும் அமுது படைப்பது, கோவிலுக்கு போய் அமுது படைப்பது. அதுவும் அந்த அமுது எப்படி சிறப்பா இருந்துச்சுன்னா, சென்னல் அரிசியும் சிகப்பு தண்டும் மாவடும் இத அன்றாடம் எடுத்துட்டு போய் திருவமுது படைக்கிறது. சென்னல் அரிசின்னா சிகப்பா இருக்கிற அரிசி, பச்சரிசி, நல்ல மணமா இருக்கிற உயர்தரமான அரிசி. சிகப்பு தண்டு கீரையில ஏராளமான சத்து இருக்குது. மாவடுக்கு ஒரு பழமொழியே இருக்குது, மாதா ஊட்டாத சோர் மாங்காய் ஊட்டும் அப்படின்றது. இதுல இந்த சிறப்பான இது வந்து கடவுளுக்கு நல்லதாகவும் உயர்தரவாகவும் படைக்கணும் அப்படின்றது இவருடைய கொள்கையா இருந்தது. நம்ம படைக்கும் போது, இறைவனுக்கு படைக்கும் போது எதுவுமே கடமைக்கு படைக்கக்கூடாது, நல்லது சிவபெருமானுக்கு, உலகத்தையே கட்டி ஆள்றவருக்கு இதை இந்த சத்தான உணவு தான் நான் கொடுப்பேன் அப்படின்ற ஒரு கொள்கையில இந்த சென்னல் அரிசி, சிகப்பு தண்டு கீரை, மாவடு அன்றாடம் எடுத்துட்டு போறது இவருடைய வழக்கம். இதே போல செல்வம் செழிப்பா வேளாளர் குலத்துக்கே தலைவரா இருக்கிறாரு. நல்லா இந்த மாதிரி திருத்தொண்டும் நல்லா போயிட்டே இருக்குது. எல்லார் அடிகளாரோடைய வாழ்க்கையிலையும் ஒரு சோதனை வரும் இல்லையா, அதே மாதிரி இவர் வாழ்க்கையிலையும் ஒரு சோதனை வருது. செல்வந்தரா இருந்தவர் எல்லாம் வறுமைக்கு ஆளாயிடுறாரு. வறுமை நிலையில இருக்கும்போது இவர் என்ன முடிவு செய்யறாருன்னா, இந்த திருத்தொண்டை நம்ம கைவிடவே கூடாது, எந்த காரணத்திலையும் கைவிடக்கூடாதுன்னு கூலி வேலைக்கு போயிடுறாரு. பாருங்க, தலைவரும் நல்ல ஒரு தலைவரா இருந்தவர், பல பேருக்கு வேலை கொடுத்தவர். இவரே வந்து ஒரு கூலிக்கு போகணும் அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கிறாரு. கூலிக்கு போகும்போது இவர் அங்க ஒரு இன்னொரு முடிவும் எடுக்கிறாரு. சென்னல் அரிசி கிடைத்தா சிவபெருமானுக்கு திருவமுது படைப்பது, கார்போக அரிசி கிடைச்சிச்சுன்னா அது நம்மளுக்கான உணவு அப்படி எடுத்துக்கிறது அப்படின்ற ஒரு தீர்மானத்துக்கு வராரு. சென்னல் அரிசின்னா ஒரு 4 to 5 மாசம் விளையக்கூடியது. கார்போக அரிசின்னா ஒரு 5 to 6 மாசம் விளையக்கூடியது. அதனால கார்போக அரிசின்னா ஊற வச்சுதான் வடிக்கணும். அதனால இவரு கார்போக அரிசி கிடைச்சா நம்மளுக்குன்னு அப்படின்ற தீர்மானத்துக்கு வந்துடுறாரு. இப்போதான் இங்க ஒரு சோதனையா, அடுத்த கட்ட சோதனையா விளையிறது எல்லாமே சென்னல் அரிசியாவே கிடைக்குது. இவரு கூலி ஃபுல்லாவே சென்னல் அரிசியாவே கிடைக்குது. அது சிவபெருமானுக்கு எடுத்து வச்சுட்டு தோட்டத்துல விளையக்கூடிய சிகப்பு தண்டு கீரையை தான் அவங்க உணவா ரெண்டு பேருமே கணவனும் மனைவியும் இதை உணவாவே சாப்பிட்டுட்டு வராங்க. இங்கேயும் இன்னொரு படி சோதனை வந்து அந்த கீரை விளையிறதும் நின்று போயிடுது. அப்போ வந்து தண்ணி தான் கொடுக்குறாங்களாம், மனைவி தண்ணி தான் கொடுக்குறாங்களாம். ரெண்டு பேரும் இதே மாதிரி தண்ணி மட்டும் குடிச்சுக்கிட்டு பசி பட்னிமா இருந்தாலும் சென்னல் அரிசியை எடுத்துட்டு போய் திருவமுது படைக்கிறது ஒரு உறுதியா இருக்கிறாங்க. இந்த மாதிரி இவங்க அங்க ஒரு நாள் வந்து அந்த சென்னல் அரிசியும் சிகப்பு தண்டு கீரையும் மாவடும் ஒரு கூடையில, அவர் ஒரு கூடையில தலையில வச்சுக்கிட்டு பின்னாடி மனைவி வந்து பஞ்சகவ்ய கலசம், அந்த கலசத்துல இருந்துதான் அபிஷேகம், சிவனுக்கு அபிஷேகம் பண்ணிட்டு இந்த திருவமுது படைக்கிறதுக்கு இவங்க ரெண்டு பேரும் அந்த வழியா போயிட்டு இருக்காங்க. அந்த வழியில போகும்போது இவங்களுக்கு கொஞ்சம் ஒரு சோர்வு நிலை அடைஞ்சிடுது. அப்போ வந்து ஒரு சோர்வா இருந்தா என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் அந்த மயக்கத்திலேயே நடந்து போறாரு. போகும்போது கொஞ்சம் தடுமாறி இப்படி விழ பாக்குறாரு. மனைவி அந்த கலசம் வச்சிருக்காங்க இல்லையா கையில, கலசம் இப்படி புடிச்சுக்கிட்டு அவரு ஒரு கையில பிடிக்கலான்ட்டு அவங்க போக, இவரு இவங்கள பிடிக்கலாம் கலசத்தை பிடிக்கலான்ட்டு இவரு போக, அந்த கூடை கீழே விழுந்துடுது. கூடை கீழே விழுந்துடுது. அந்த கலசம் ரெண்டு பேருமே கீழே விழுந்துடுறாங்க. பசி மயக்கம் வேற, தளர்வு வேற, இந்த மாதிரி போகும்போது கீழே போட்டு விழுந்துடுறாங்க. அப்போ அவரு ரொம்ப மனம் வருந்தி, இந்த சேவை கூட செய்ய முடியாதவனு ஆயிட்டனே அப்படின்னு சொல்லி பாருங்க. இந்த பசி பட்னி பஞ்சம் இந்த ஏழ்மையில இருக்கும் போதும் பசியா இருக்கும் போதும் ஒண்ணுமே கிடையாது சாப்பாடு, வெறும் தண்ணியை குடிச்சுக்கிட்டு கூடும் சிவபெருமானுக்கு அந்த சேவையை செய்ய முடியலே, திருவமுது படைக்க முடியலேன்னு தான் அவர் எண்ணம் போகி இடுப்புல சொருவிருக்காரு இல்லையா, அருவா, அருவான்னா இது கிடையாது, நெல் கதிர்களை அறிவோம் இல்லையா, அந்த வளைவா இருக்கக்கூடிய அரிவாள். அதுல வந்து கழுத்துல வச்சிடுறாரு. கழுத்துல வச்சு இந்த உயிரே எனக்கு வேண்டாம், இந்த திருத்தொண்டை கூட என்னால செய்ய முடியாதவன் ஆயிட்டானே, பாவி ஆயிட்டானே அப்படின்னு நினைச்சு இந்த உயிரே வேணான்ட்டு அந்த அருவாளை கத்தியில அந்த அருவாவை எடுத்து கழுத்துல வச்சு அந்த அறுக்க போறாரு. அந்த ரத்தம் கசியுது. கசியும் போது ஒரு ஆச்சரியம் என்னன்னு பாருங்க, பூமியை பிளந்துகிட்டு ஒரு கை மேல வருது. அவர்தான் சிவபெருமான். அந்த கழுத்துல வச்சு அரியார் இல்லைங்க, அந்த கைய பிடிக்கிறாரு சிவபெருமான். பாருங்க, இந்த மாதிரி காட்சி எப்படி ஒரு சிவபெருமான் வந்து இந்த காட்சி எப்படி அவரை பிடிக்கும் போது அடடா, இதை விட என்ன ஒரு பாக்கியம் பண்ணிருக்க முடியும் வாழ்க்கையில அப்படின்ற மாதிரி ஆயிடுது. சிவபெருமானே கையை பிடிக்கிறாரு. இவர் ஒரு நிமிஷம் யோசிக்கிறாரு, சாப்பிடுறாரா அப்படின்னு. அப்போ அவர் வந்து பெரிய புராணத்துல சேக்கிழார் பெருமான் இத வந்து அற்புதமா எழுதியிருக்காரு. அவர் சாப்பிடுறது எப்படி இருக்குன்னா, விடேல் விடேல் அப்படின்னா கடுக் கடுக் கடுக்குன்னு அவர் சாப்பிடுற சத்தம் கேக்குதான் காதுல. கையும் புடிச்சிட்டாரு, காதுல அந்த சத்தமும் சாப்பிடுற சத்தமும் கேட்டுச்சுன்னா ஒரு நாயனாருக்கு எவ்வளோ பெரிய சந்தோஷமா இருக்கும். அப்போதான் ரிஷப வாகனத்துல பார்வதி தேவியோடு காட்சி தரார் சிவபெருமான். அவங்க பார்த்த உடனே புருஷனும் பொண்டாட்டியும் ஏஞ்சி இன்னும் வணங்கி அவர் எப்படி அதையும் வேண்டாருன்னா, இந்த திருவமுது படைக்க முடியாத எளியவனுக்கும் இந்த காட்சி கொடுத்தியா தந்தையே அப்படின்னு, திருநீறு அணிந்த பவள சென்மேனியனே போற்றி அப்படின்னு பாடுறாரு. இந்த திரு அமுது படைக்கும் திருத்தொண்டில் நான் மகிழ்ந்தேன். 63 நாயன்மார்கள்ல அரிவாட்டாய நாயனாராக இரு என்று திருவாய் மலர்ந்து மறைகிறார் சிவபெருமான். தாயனாராக இருந்தவர் இப்படித்தான் அரிவாட்டாய நாயனாராக மாறினார். இவருடைய குரு பூஜை தை மாதம் திருவாதிரை நட்சத்திரத்துல வருது, கொண்டாடப்படுது. இப்போ இந்த கதையில இருந்து நம்ம புரிஞ்சிக்க கூடியது என்னன்னா, ஏதோ ஒண்ணு நம்ம கடவுளுக்கு படைச்சோன்னு இல்லாம நம்ம எப்படி சத்தானதா நல்லதா பார்த்து சாப்பிடுறோமோ அதே மாதிரிதான் அவருக்கும் படைக்கணும், அவரும் சாப்பிடுவாருன்ற எண்ணத்திலையும் ஆழ்ந்த சிந்தனையிலையும் படைக்கணும்ன்றதுதான். இன்னைக்கு அரிவாட்டாய நாயனாருடைய சிறப்பும் வரலாறையும் பத்தி பார்த்தோம். அடுத்த பதிவுல இன்னொரு நாயனாருடைய சிறப்பும் வரலாறையும் பார்ப்போம். நன்றி.
சிவாய நம ஓம் சிவாய சிவ ஓம் சிவாய வசி ஓம் சிவ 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 ஓம்.